ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஒரே விஷயமா போயிட்டுருக்கு. ஸோ கொஞ்சம் வித்தியாசமாக பேசலாமா? எஸ், கங்கா பற்றி சொல்லணும். உண்மையாகவே சொல்லணுன்னா இப்போ Shoot வந்து விஜய் வீட்டில் போயிட்டுருக்கு. அவங்களோட பேக் சைடில் அந்த கோவிலில் லைட் இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. கோவில் சீனாக என்னன்னு தெரில. பட் ஓகே, விஜயோட வீட்டு முன்னாடி கோவில் இருக்கும், உங்களுக்கு தெரியும் இல்லையா? சரி, நம்ம அந்த அவுட்டோர் ஷூட்லாம் காமிச்சிருப்பாங்களா, அப்போ பார்த்துருப்பீங்க. சரி, விஷயத்துக்கு வரலாம். கங்கா வந்து உண்மையாகவே ஒரு தியாகமே செஞ்சுருக்காங்கன்னே சொல்லணும். குமரன் வந்து 3 மாதம் மலேசியா போன மாதிரி, ஏன்னா கமருதீன் பிக் பாஸில் இருந்தனால இந்த 3 மாதம் ஒரு பேரே இல்லாமல் அவங்க அதை அக்செப்ட் பண்ணி அதை ஒரு பாசிட்டிவாகவும் கொண்டு போயிருக்காங்க. சொல்லணும்னா நிறைய இடங்கள்ல அதில் ஒருத்தர் நம்ம கூட ஆக்ட் பண்ணுறவங்களேன்னா அது உண்மையுமே சொல்லணுன்னா ஒரு பெரிய கை உடஞ்ச மாதிரி, கரெக்டாக அதை நான் தப்பாக சொல்லலை. பட் ஆனால் வந்து ஒரு சப்போர்ட் இல்லாமையே அவங்க அதை சோலோவாகவே பயங்கரமாக கொண்டு வந்திருந்தாங்க. நான் வாழ்க்கையில் இந்த கெட்டதுக்கு மட்டும் கெட்டது நடக்குதுன்னு இல்லைங்க, நல்லதுக்கும் நல்லது நடக்கும். ஓகேவா? ஸோ நம்ம நல்லவங்களாக இருந்தால் கங்கா வந்து அப்படி ஒரு தியாகத்தை தான் செஞ்சுருக்காங்க. உண்மையுமே அவங்க தனிப்பட்ட முறையில் அவர் வருவாருன்ட்டு இவங்க மட்டும் இல்லைங்க, டோட்டல் எம்என் டீமே அவருக்காக ஒரு பெரிய மரியாதையாக அந்த ஸ்பேஸ் கொடுத்து காத்துட்ருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க என்ன டெசிஷன் எடுப்பாங்கங்கிறது அது அடுத்த விஷயம். பட் ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு இது அதில் இந்த இடத்துல அவர் மேலே ஒரு தப்பு இருக்கணும்னே சீரியஸ்லி எல்பிக்கு முன்னாடி ஸ்டோரி போட்டது கங்கா தான். ஃபஸ்ட்டு எம்என் சைட்லேயும் ஸ்டோரி போட்டது கங்கா தான். அது மட்டும் இல்லை, கங்கா கூட நடிக்கிற பேர் ஓகேவா அப்படிங்கும்போதும் அதெல்லாம் அவங்க பார்க்கல. ஏன்னா அவர் கூட ரீல்ஸ் போட்டிருக்காங்க. லாஸ்ட்டாக வீடியோஸில் கூட கமருதீன் கொஞ்சம் தடுமாறினாரு, இப்போ கொஞ்சம் பிக்கப் பண்ணிட்டாரு, ஓகே மிஸ்டேக்ஸ்லாம் லேர்ன் பண்ணிட்டாரு, நல்லா தான் பண்ணுறாரு அப்படின்னு அவங்க லைவ்ல சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த மாதிரிலாம் சொல்கிற கங்கா எப்படி நம்ம ஒருத்தரோட ஒரு 2-3 தடவை பேசினாவே ஒரு நட்பு மனசுக்குள்ளே வந்துடும் இல்லையா, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணுன்ட்டு. பட் ஆனால் அந்த நடுநிலையாக இந்த இடத்துல தப்பு தான் அப்படின்ட்டு சொல்லி ரெட் கார்டு பற்றி பேசினது ஃபஸ்ட்டு கங்கா தான். நிச்சயமாக அவங்களுடைய அந்த ஹானஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சீரியஸ்லி இது எல்லாத்துக்கும் அவங்களுக்கு டிசர்வாக ஒரு நல்ல விஷயம் அவங்களுடைய அப்கமிங் ட்ராக்ல நடக்கணும் அப்படிங்கிறது தான். எஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டாகவும் இருக்கலாம். ஏன்னா நம்ம காலையிலேயே போட்டோம், இந்த அளவுக்கு எல்லாருமே கேட்டுட்டாங்க. ஸோ சேனல் டீம் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு தெரில. பட் இருந்தாலும் ஸோ ஸ்வீட்டுங்க அவங்கள. ஸோ ஏன்னா எப்பயுமே நம்ம எல்பி விஜய் அது மாதிரி அவங்கள பற்றியே தான் சொல்லிகிட்ருக்கோம். இது மாதிரி மற்றவங்களுடைய குட் விஷயங்களையும் நம்ம பேசணும் இல்லையா? அது என்னுடைய ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர்த்த நான் மனசுக்குள்ளேயே தான் நினச்சிட்ருப்பேன், அதை பற்றி பேசவே மாட்டேன். அதனால் இந்த இடம் ஸ்கிப் ஆகிடக்கூடாது. நிச்சயமாக நான் கங்காவை தனிப்பட்ட முறையில் இந்த 3 மாதம் ஒருத்தர் இல்லாமையே அந்த இதை, ஏன்னா வேற ஒருத்தராக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா டீம் கிட்ட டேரக்டர்கிட்டலாம் அப்ரோச் பண்ணுவாங்க, எங்களுக்கு என்ன சார் என்ன இப்படி தனியாகவே விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே அந்த பர்ஃபார்மன்ஸ் வரணும். சொன்னால் பாண்டியன் ஸ்டோர்ஸில் கண்ணன் வந்து இனிஷியலி அவருக்கு பேர் வேணும்னு கேட்டாராம், புரியுதா? அந்த மாதிரி ஒரு சீன் இருக்கணும். ஏன்னா இது அவங்களுடைய கெரியரோட இனிஷியல் ஸ்டேஜ். இந்த சீரியல் முடிகிறதுக்குள்ள அவங்களோட பெஸ்ட் எல்லாத்தையும் கொடுத்துடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க, அடுத்தடுத்து அவங்க ஃப்யூச்சரை நோக்கி அப்படிங்கிறது. ஸோ அதில் அவங்க அவ்வளோ ஹானஸ்ட்டாக இருந்தாங்க அந்த விஷயத்துலையும். இதுலேயும் தப்புன்னொன்னே ஃபஸ்ட் ஆளாக தட்டி கேட்டது. சல்யூட்டுங்க கங்காக்கு, தாரு தான் சொல்கிறேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.